அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சிவனே என்றழைத்தவுடன் வருவாய் ஓடோடி, சிக்கலெல்லாம் மறுநொடியே போகும் பறந்தோடி. சிவனே என்றழைத்தவுடன் வருவாய் ஓடோடி, சிக்கலெல்லாம் மறுநொடியே போகும் பறந்தோடி. பவள மகுடத்தை மாட்டியுள்ளாய், பாம்பினை நகையாய் சூட்டியுள்ளாய். பவள மகுடத்தை மாட்டியுள்ளாய், பாம்பினை நகையாய் சூட்டியுள்ளாய். பாம்பினை நகையாய் சூட்டியுள்ளாய். சிவனே என்றழைத்தவுடன் வருவாய் ஓடோடி, சிக்கலெல்லாம் மறுநொடியே போகும் பறந்தோடி. கவலைகளை போக்கிவிடும் கங்காதரா, காத்து எம்மை ரட்சித்திடும் கைலேஸ்வரா. கவலைகளை போக்கிவிடும் கங்காதரா, காத்து எம்மை ரட்சித்திடும் கைலேஸ்வரா. நவநிதியை எமக்கு தரும் நாகேஸ்வரா, நவநிதியை எமக்கு தரும் நாகேஸ்வரா. நந்தியிலே பவனி வரும் மாதேஸ்வரா, நந்தியிலே பவனி வரும் மாதேஸ்வரா, நந்தியிலே பவனி வரும் மாதேஸ்வரா. சிவனே என்றழைத்தவுடன் வருவாய் ஓடோடி, சிக்கலெல்லாம் மறுநொடியே போகும் பறந்தோடி. பவள மகுடத்தை மாட்டியுள்ளாய், பாம்பினை நகையாக சூட்டியுள்ளாய். பவள மகுடத்தை மாட்டியுள்ளாய், பாம்பினை நகையாக சூட்டியுள்ளாய். சிவனே என்றழைத்தவுடன் வருவாய் ஓடோடி, சிக்கலெல்லாம் மறுநொடியே போகும் பறந்தோடி. நன்றி, வணக்கம்.